கிருஷ்ணருக்கும் கண்ணனுக்கும் என்ன வித்தியாசம்? சிஷ்யன் குருவிடம் கேட்டான். இருவருக்கும் வயதுதான் வித்தியாசம் என்றார் குரு. கண்ணன் என்பது செல்லப்பெயர், குழந்தை பருவம். கிருஷ்ணன் என்பது வளர்ந்த பிள்ளை. இரண்டுக்கும் வயதுதானே வித்தியாசம். குரு விளக்கினார். ஒரு தந்தை சீயக்காய் தேய்த்து குளித்து கொண்டிருக்கிறார். கண்ணில் சீயக்காய் வழிந்து விடுகிறது. கண் எரிகிறது. கண்ணை திறக்க இயலவில்லை. தண்ணீர் எடுத்து ஊற்றிக்கொள்ள சொம்பை தேடுகிறார். சொம்பை அந்த இடத்தில் காணவில்லை. கண்ணை திறக்க முடியாமல் இரண்டு கையாலும் சுற்றி சுற்றி சொம்பை தேடுகிறார். அப்போது அவரது குழந்தை சிரிக்கும் சத்தம் கேட்கிறது. அவருக்கு புரிந்துவிட்டது, சொம்பை அவள்தான் எடுத்து வைத்திருக்கிறாள் என்று. அவரது கண்கள் எரிகிறது என்பது அவளுக்கு தெரியவில்லை. சொம்பை தேடுவதில் அவளுக்கு ஒரு ஆனந்தம். இதுதான் குழந்தையின் குறும்பு. ஆனால் அதே குழந்தை வளர்ந்த பின்னால் தந்தையின் கண்ணில் ஒரு தூசி விழுந்தால் கூட அவள் கண்ணிலும் கண்ணீர் வடிகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. மகாபாரதத்தில் கண்ணன் சிறு குழந்தையாக இருக்கும்போது கோபிகளின் ஆடைகளை மறைத்து வைத்து அவர்கள் தேடுவதைக் கண்டு ஆனந்தப்பட்டான். அதே கண்ணன் கிருஷ்ணனாக மாறும்போது மேலாடையின்றி ஒரு பெண் தவிக்கும்போது மேலாடையை அவளுக்கு கொடுத்து அவள் மானத்தை காத்து நின்றான். இரண்டிற்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. கண்ணன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வெண்ணெயை திருடி தின்றான். தாய் கேட்கும்போது நான் திருடவே இல்லை என பொய்யும் சொன்னான். அதே கண்ணன் கிருஷ்ணனாக மாறும்போது திருடுவது கூடாது, பொய் சொல்வது கூடாது என கீதை உபதேசம் செய்தார். இரண்டுக்கும் வித்தியாசம் வயது மட்டுமே. சிஷ்யன் மகிழ்ச்சியுடன் குருவை வணங்கினான். அந்தந்த வயதிற்கு ஏற்ப செயல்படுவதே பக்குவம்.